Hi friends, welcome to Ramya Sree vlog. இன்றைக்கி நம்ம சூப்பராக ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க என்னன்னு பார்ப்போம். நான் வந்து துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, அரிசி, சாப்பாட்டு அரிசி தான் நம்ம டெய்லி வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த அரிசி தான். புழுங்கல் அரிசி, புழுங்கல் பொன்னி அரிசி எடுத்து வச்சுருக்கேன். அரிசி வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு, ஒரு கப்பு அளவுக்கு வச்சுக்கோங்களேன். அரிசி ஒரு கப்பு, கடலைப்பருப்பு ஒரு கப்பு, துவரம் பருப்பு ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது மூணுத்தையும் நம்ம ஒன்றா ஊற வச்சுக்கணும். அரிசி ஒரு கப்பு, கடலைப்பருப்பு ஒரு கப்பு, துவரம் பருப்பு ஒரு கப்பு, மூணும் சரிசமமாக எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா ஊற வச்சுக்கலாம். கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். நல்லா ஒரு 2-3 தண்ணி ஊற்றி நல்லா தேய்ச்சி தேய்ச்சி இப்படி பசஞ்சு பசஞ்சு கழுவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் கடலைப்பருப்புலாம் நல்லா ஊறும். ஒரு மணி நேரத்துக்காவது ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு அப்புறம் பார்ப்போம். இங்கே பாருங்கள், அரிசி, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு மூணும் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுட்டேன். ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டேன். நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சேன். தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம இப்போ மிக்சி ஜாரில் அரைச்சிக்கணும். மிக்சி ஜாரில் போட்டு நம்ம கொஞ்சம் லைட்டாக கொர கொரப்பாக இருக்க மாதிரி, ரொம்ப நைஸாக மாவாட்டம் அரைக்கக்கூடாது, லைட்டாக கொர கொரப்பாக இருக்க மாதிரி அரைச்சிக்கணும். நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். ஒரு மணி நேரம் கரெக்டாக ஊற வச்சா நல்லாவே ஊறி இருக்குது. கடலைப்பருப்புலாம் நல்லாவே ஊறி இருக்குது. நம்ம லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இதோட கூட வந்து இங்கே பாருங்கள், ஒரு முழு பூண்டில் பாதி பூண்டு எடுத்து உரித்து வச்சுருக்கேன். ஒரு 3 வரமிளகா, காஞ்ச மிளகா வந்து ஒரு 3 எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, பெருஞ்சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு வந்து இது மூணுத்தையும் போட்டு லைட்டாக பல்ஸ் கொடுத்து மிக்சி ஜாரில் லைட்டாக பல்ஸ் கொடுத்து அரைச்சிட்டு அப்புறமா வந்து நம்ம இந்த அரிசி பருப்புலாம் ஊற வச்சோம் இல்லைங்களா, கடலை பருப்பு, துவரம் பருப்பு எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கலாம். ஏன்னா இதோட கூட இது போட்டோம்னா சரியாக மசியாது, மிளகா வந்து சரியாக மசியாது. அதனால் இதை மூணுத்தையும் ஃபஸ்ட்டு போட்டு லைட்டாக பல்ஸ் கொடுத்து அரைச்சிட்டு அப்புறம் அதோட கூட இதையும் போட்டு அரிசியும் பருப்பும் போட்டு லைட்டாக அப்படியே பல்ஸ் கொடுத்தே கூட அரைச்சிக்கலாம். ரொம்ப கொர கொரப்பாக இல்லாமல், ரொம்ப நைஸாக இல்லாமல் பல்ஸ் கொடுத்தே கூட அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு அப்புறம் பார்ப்போம். பாருங்கள், நான் வந்து மாவை அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிக்கணும், ரொம்ப நைஸாலாம் இருக்கக்கூடாது. நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிட்டேன். இப்போது இதில் சால்ட்டு போட்டுக்கலாம். கொர கொரப்பாக இருந்தால் தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு அந்த அடை வந்து மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நைஸாக அரைச்சிட்டா மாவாட்டம் இருக்கும், சாப்பிட டேஸ்ட்டே இருக்காது. நான் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் சால்ட்டு போடுறேன். பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம் இதில். ஏன்னா பருப்புலாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் பெருங்காயத்தூள் கண்டிப்பாக போடணும். போட்டுட்டு ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயமாக எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழை வந்து இப்போ கொஞ்சம் நல்லா தாராளமாகவே போடணும், வாசனையாக இருக்கும் சாப்பிடும்போது. பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து கழுவிட்டு கிள்ளி வச்சுருக்கேன் பாதியாக. இப்போது வெங்காயம், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுடலாம். காரத்துக்கு வந்து நம்ம அதில் வரமிளகா போட்டு அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, அதுவே காரமாக இருக்கும்.
கொத்தமல்லி தழை தாராளமாகவே போடலாம், நல்லா வாசனையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம அந்த அடை வந்து புட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும், வாசனையாக இருக்கும். அந்த கொத்தமல்லி தழை வாசனையாக இருக்கும் சாப்பிடும்போது. எல்லாத்தையும் போட்டுட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கும் நமக்கு அடை வந்து எண்ணெயில் எடுத்து இப்படி ஊற்றுற மாதிரி கெட்டியாக இருக்கணும், ரொம்ப தண்ணியெல்லாம் இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம்லாம் பச்சையாக போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் நம்ம அடை வேகும் போதே சூப்பராக வெந்துடும். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், நான் வந்து ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து ஒரு சட்னி கரண்டியால் ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். சட்னி கரண்டியால் எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. ஃப்ளேம் வந்து குறைச்சிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஃப்ளேம் குறைச்சிக்கணும். நம்ம கலக்கி வச்சோம் இல்லைங்களா மாவு, மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலக்கிக்கலாம். கலக்கிக்கிட்டு ஒரு கரண்டி மாவு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அப்படியே நடுவில் ஊற்றிடலாம். அப்படியே மேலே லைட்டாக தட்டையாக தட்டி விட்டுடலாம். அப்படியே அந்த எண்ணெயிலே வேகணும். அப்படியே வேகட்டும். நம்ம உடனே இப்போ திருப்பக்கூடாது, கொஞ்சம் நேரம் விட்டுட்டு அப்புறம் திருப்பணும். அப்படியே வேகட்டும். நான் ஃப்ளேம் வந்து குறைச்சி தான் வச்சுருக்கேன். ஏன்னா மேலே செவந்துடும். நம்ம அதிகமாக ஃப்ளேம் வந்து அதிகமாக வச்சோம்னா மேலெல்லாம் தீஞ்சிரும், உள்ளே வேகாது. நம்ம கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். அதனால் நல்லா வேகட்டும், அப்புறம் திருப்பிக்கலாம். இப்போ திருப்பி போட்டுடலாம். லைட்டாக செவந்து இருக்கும், ஒரு பக்கம் செவந்துடுச்சு போல இருக்குது. ரெண்டு கரண்டி வச்சுக்கிட்டு அப்படியே அழகாக திருப்பிடலாம். அவ்வளோதான். எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே வேகட்டும். ஃப்ளேம் வந்து குறைச்சி தான் வச்சுருக்கேன். நல்லா வேகட்டும். மொறு மொறு மொறுன்னு இருக்கும். மேலே நம்ம அந்த கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சதுனால சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்நாக்ஸுக்கு குழந்தைங்களுக்கு இதுக்கு சைட் டிஷ்னு எதுவுமே தேவையில்ல. தேவைன்னா இந்த தேங்காய் சட்னி வச்சுக்கலாம். நான் வந்து இது எதுவுமே சைட் டிஷ் வைக்க மாட்டேன். அப்படியே சாப்பிடுவோம், சூப்பராக இருக்கும். நல்லா மசால் வடை மாதிரி இருக்கும். நம்ம கடலை பருப்பில் வடை செய்கிறோம் இல்லைங்களா, அதை மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு, சூப்பராக இருக்கும். அப்படியே வேகட்டும். கொஞ்சம் லைட்டாக வெந்ததுக்கப்புறம் ஓரமாக தள்ளி விட்டுட்டு கூட நம்ம அடுத்தது ஊற்றிக்கலாம். ஏன்னா ஒன்று ஒன்றா ஊற்றணுன்னா லேட் ஆகும். ஓரமாக தள்ளி விட்டுட்டு அடுத்தது நம்ம கலக்கி வச்ச மாவில் ஒரு கரண்டி இந்த மாதிரி தட்டையாக லைட்டாக தட்டி விட்டுடணும்.
அவ்வளோதான், அப்படியே வேகட்டும். இப்போது இதை மறுபடியும் அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி செவந்திருக்கு பாருங்கள். பிரிஞ்செலாம் வராது, எண்ணெயில் பிரிஞ்செலாம் வராது. அடுத்த பக்கம் திருப்பி போட்டு நல்லா செவரட்டுன்ட்டு எடுத்துடலாம். நம்ம ஃப்ளேம் குறைச்சி வச்சதுனால நல்லா வெந்துடும், உள்ளெல்லாம் நல்லா வெந்துடும். சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இப்போது இது செவந்துடுச்சு, எடுத்துடலாம். பாருங்கள் சூப்பராக செவந்துடுச்சு. நல்லா எண்ணெய் வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். அதையும் நான் திருப்பி போட்டுட்டேன். ரெண்டாவது ஊற்றணும் இல்லைங்களா, அதையும் வந்து திருப்பி போட்டுட்டேன். கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு, வெளிச்சம் கொஞ்சம் டிம்மாக இருக்கும். அப்படியே இது செவரட்டும். எல்லாத்தையும் அந்த மாதிரி ஊற்றிட்டு அப்புறம் பார்ப்போம். பாருங்க சூப்பராக நல்லா டேஸ்டியாக ஹெல்த்தியாக நம்ம ஒரு ஸ்நாக்ஸு செஞ்சுருக்கோம். பருப்பு அடை செம்ம சூப்பராக இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு நல்லா காரஞ்சாரமாக சூப்பராக இருக்கும். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரத்துக்குள்ள நம்ம சூப்பராக செஞ்சு கொடுத்துடலாம். எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கும். புட்டு சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள். நல்லா எப்படி வேக, நான் ஃப்ளேம் வந்து குறைச்சி வச்சு சூப்பராக வேக வச்சு வச்சுருக்கேன். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா மொறு மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு வாசனையாக நம்ம கடலை பருப்பு வடை செய்வாங்களா அதே மாதிரி இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.